Suryanatham கூறுவது இருபது. தொடர் சித்தர்கள் செயல் பூமி வாழ் ஜீவனை விட்டு பக்தி என்னும் தத்துவ உடலில் குண்டலினி யோக முடிவு கண்டு கூறுவது தமிழ் எழுத்து காண்பது அது திருத்தமிழாக்கி கூறுவது உடல் கூறு திவ்ய காழ்ச்சை. நிர்வாண சட்கம் பத்தாம் குறிப்பு. பிறப்பென்றும் பிறப்பொன்றும் இல்லை என்னை பெற்றோரும் இல்லை இறப்புக்கென்று பயமேதும் இல்லை. பிறப்பொன்றும் இல்லை. தொடக்கம் எழுத்து படித்து எழுத்தொலி படித்து நாடி நரம்புகளில் கூடி ஒலி பிறப்பது முடிவு. எழுத்துக்கள் கூறி ஆறு ஸ்தானம் தெரிந்து அதன் அர்த்த எழுத்தொலி உடல் அவயவயங்கள் செயல் வார்த்தை வரி பாகம் ஒவ்வொரு பாகங்கள் கூறுவதில் முப்பத்தி ஆறு பாகம் கூறுவதன் செயல் ஒரு ஒரு எழுத்து பொருளின் எழுதி பண்டித புலவர் முனி யோகி தியாகி ஆயி உடல் செயல் பாகப்படுத்தி தத்துவம் கண்டு வந்த ஒவ்வொரு பிறப்பின் பொருள் உடலுக்குள் இருந்து பழையதை புதுமையாக்கியதில் பிறப்பொழிந்து வருவதை பட்டினத்தார் திருக்காளத்தி கூறுவது. அதில் தேன் என்பது என்று வரும் வார்த்தைகள் அமிர்து குடிப்பதற்கு சூரிய ஒளி சக்தியை சக்தியை ஏற்றி அதன் தகுதியில் அவனை வரவழைத்து நடுநெற்றியில் செயல் கூறுவது. அது வருந்தேன் பிறந்தும் இறந்தும் மயக்கும் புலன் வழி வழிபோய் பெருந்தேன் நரகில் புகு நின்றே நின்றிலேன் புகழ்வார் இடத்தில் இருந்தேன் இனியவர் கூட்டம் விட்டேன் இயல் அஞ்செழுத்தாம் அருந்தேன் அருந்துவன் நின் அருளால் கைலாயத்தானே. இதில் வருந்தேன் அமிர்தான தேன் குடிப்பதற்கு உடலில் செய்யும் கலைகளில் பிறப்புண்டாக்கி அதை இல்லாமலாக்கி அடுத்தது செய்யும் புது உணர்வு உடைமையாக்கி உடலை செயலாக்கி பஞ்சபுலன் வழி பு புதுமை கண்டு பொருந்தாமல் மீண்டும் செய்து பின்னில் போகாமல் மீண்டும் செய்து பலவித இன்னல்கள் நேடி சூரிய ஒளி கண்ட புகழ் ஸ்தான இடம் என்னை மறந்து இருந்தேன் அமிர்து ஆட்டி குண்டலினி யோகத்தில் இனியவர் செயலில் நீர் உடல் பாதி சூரிய ஒளிப்பாதியின் செயலில் முடிவு கண்டு தொண்ணூற்றி ஆறு தத்துவ உடல் சக்தி விட்டு காமம் மாயக்கி வாயு நரம்பு செயலில் சூடு ஏற்றும் தாப சக்தியை ஏற்றி அஞ்சு எழுத்து பஞ்ச இந்திரியமான அஞ்சு தத்துவத்தை மயமாக்கி அஞ்சு எழுத்தாக்கிய நம சிவய எழுத்து ஐம்பத்தி ஒன்று எழுத்தை திருத்தமிழாக்கிய வித்தையில் சரீரப்பொருளில் அருந்தவ தேசிகனாய சூரிய சக்தி நிறம் அமிர்து ஆக்கியவன் சூரியன் சூடு அது என்னில் நீ நின் அருளாய சூடு என்னில் நிறைவதில் நெற்றியில் பிறவிகள் திருவாய் உதி உதிப்பதில் நடப்பது இன்னும் காணத்தானே என்கிற திருத்தமிழ் முக்தி உடல் பிறப்பதற்கு ஒன்றும் இல்லை முடிவு நிர்வாண யோகம் குண்டலினியை கூறுவது. இதை பத்திரகிரியார் பட்டினத்தார் நாலு வரி தத்துவத்தை இரண்டு வரியில் கூறுவது நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் என்னை விட்டு நீங்காமல் என்னிடத்து நீ இரு இருக்க உன்னை விட்டு நீங்காது ஒருப்படுவது எக்காலம். இது இவைகள் பதினெட்டு சித்தர்களில் பல விதமாக காண்பதில் சட்கம் இரண்டாம் வரி கூறுவது என்னை பெற்றோரும் இல்லை. இது பிராணயாமம் செய்து முனி உடல் ஆக்கி யோகி உடல் தியாகி நிலை கடந்தால் கோட்டையும் கட்டி என்பது வள்ளலா வள்ளலார் வரலாறு இருநூற்றி இருபத்தி அஞ்சு வருடம் முன்பு ஓலைக்குடிலில் பூட்டிய கதவு பூட்டை இன்றும் திறக்க முடியாத நிகழ்வு. அது கோட்டையும் கெட்டி என்பது. அந்நிலையும் இதையும் தாண்டிய செயல் வென்றதில் பிறப்புண்டாக்கிய செயல் இல்லை. சட்கம் நிர்வாண சட்கம் கூறுவது இறப்பிற்கொன்றும் பயமேதும் இல்லை. இது அஷ்ட சித்துகளில் இடம் பிடித்த திருமூலர் உடல் மூலன் என்ற பேரு படைத்த உடல் மாடு மேய்த்த இடையன் உயிர் அற்ற உடலில் அந்த வழி போகையிலே மாடுகள் வீட்டிற்கு செல்ல கத்துகையில் அந்த வழி போன தியாகி அதன் சூழல் தெரிந்து தியாகி உடலை மரத்தடியில் கிடத்தி அவர் உயிரை மூலனின் உடலுக்குள் புகுத்தி மாடுகளை மந்தையில் கொண்டு அடைத்து சொந்த உடலில் கிடந் உடலை கிடத்திய மரத்தடியில் சென்று பார்க்கவே அந்த உடல் அங்கு இல்லை. அந்த தியாகி ஞான திருஷ்டியின் உண்மை சத் ஞான திருஷ்டியில் அங்கு நடந்த உண்மையை புரிந்து மூலனின் உடலில் உயிரை வைத்து திருமூலர் ஆனது உடல் செயல். அந்த சொந்த உடல் செயல் நான் இருக்கும்போது என் உடல் எனக்கென்று சொந்தமில்லை என்ற நிகழ்வு காட்டியது. இறப்பிற்கொன்றும் இறப்பிற்கென்று பயம் ஏதும் இல்லை. இது தத்துவங்கள் அநேகம் பக்தியாக்கிய உடல் செயலை தெரிந்திட அநேக அநேகம் செயல் புரிந்திட. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நண்பர்களோடு பத்து நிமிடம் பரிமாறுங்கள். உங்கள் அறிவை அறிவு பொன்னானதை விட உயர்ந்தது. உங்கள் அறிவு உலகத்திற்கு தேவை. இங்கு திருமூலரை கூறியது அஷ்டசித்துக்கள் தமிழ் சித்தர்கள் செயல். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், சத்துவம், வசித்தத்துவம் இவையில் திருமூலர் எந்த பெயரில் இடம் பிடித்தது தெரிவிக்கலாம். ஒன்பது கோடி தமிழ் மக்கள் உள்ளவர்கள் தமிழ்நாட்டில். அதை மிஞ்சி அடுத்த நாட்டிலும் அந்நிய நாட்டிலும் தமிழர்கள் தமிழ் மொழியை பேசி வாழ்பவர்கள் அந்நாட்டில் உண்டு. அவர்களுக்கும் கருத்து தெரிவிக்கலாம்.